அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஞாயிறு பிள்ளையார் விரதம், ஆடி மாத ஞாயிறு பிள்ளையார் விரதம் மிகவும் சக்தி வாய்ந்த விரதம். இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பண வரவை அதிகரிக்கக்கூடிய மிக முக்கியமான விரதம்னா இந்த பிள்ளையார் விரதம். இது முதல்ல எப்படி தோன்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு குடும்பத்தில், ஒரு கிராமத்தில் 5 மகன், ஒரு பொண்ணு, இவங்க தான் ஒரு தகப்பன் இருந்தாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு வேலைக்கு, கூலி வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு அவங்க சம்பாரிச்சிட்டு வர்றது பார்த்தீங்கன்னா, அவங்க சாப்பிட்றதுக்கு கூட மீதி ஆகாது. அது அரை வயிறும் கால் வயிறுமா இருப்பாங்க. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இளம் பருவத்து பெண்ணு தான் இருந்தாலும் உங்களுக்கு முழுக்க ஒரு உடை, ஒரு நல்ல உடை கூட அணிய முடியாமல் வீட்டை விட்டு வெளியே போக கூட ரொம்ப வருத்தத்தில் அந்த பொண்ணு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க சமைச்சிட்டு அவங்க சம்பாரிச்சு வேலைக்கு கூட சமையலுக்கே பத்தாத நிலைமையில இருந்துட்டு வராங்க. மிக முக்கியமாக ஒரு நாள் ஔவையார் அவர்கள் வராங்க. வீடு வீடாக அவங்க பிச்சை எடுத்து இந்த மாதிரி தர்மம் வாங்கி தான் சாப்பிட்டுட்டு வருவாங்க. ஆனால் அவங்க தெய்வ சக்தி படைச்சவங்க. அவங்க வந்து இவங்க வீட்டுக்கு ஒரு நாள் வராங்க. அவங்க சம்பாதிக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த அரிசி உமி இதமாக தான் போயிடும், எதுவுமே எங்களுக்கு இருக்காது. பார்த்தீங்கன்னா அந்த அரிசியில் வெறும் உமி இதுவுமே தான் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ஔவையார் வந்து அந்த பொண்ணுகிட்ட, எனக்கு சாப்பாடு பசிக்குது, வெளியே வாமான்னு அந்த ஔவையார் வந்து அந்த பொண்ணோட வீட்டு வாசல்னு கூப்பிடுறாங்க. அவங்களாம் வேலைக்கு போய்ட்றாங்க. அந்த 5 மகன் அந்த தந்தையெல்லாம் வேலைக்கு போயிடுறாங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணுது, வீட்டில் இருக்கு. பிச்சை கேட்கும் போது இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பொண்ணு ரொம்ப வருத்தப்படுது. நாம் வந்து இவங்களுக்கு சாப்பாடை கூட எதுவும் கொடுக்க முடியாத நிலைமையில இருக்கமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உள்ளேயே மனம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு அந்த பொண்ணு ரொம்ப அழுது. அடுத்தது ஔவையார் என்ன பண்ணுறாங்க, ஏமா உள்ளந்து அழற, உன்னால் முடிஞ்சதை என்கிட்ட கொடுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் இப்போ வந்து அந்த சரி என்ன பண்ணுறதுன்ட்டு அந்த பொண்ணு வந்துன்னா கிழிஞ்ச துணியோட தான் இருக்காங்க. வெளியே சரி அவ்வை தானே அப்படின்ட்டு வெளியே வந்து, எங்கள் சாப்பாட்டு கூட எங்களுக்கு ரொம்ப வழி இல்லை, ரொம்ப வழி இல்லாமல் இருக்கிறோம், என்ன பண்ணுறதுனே தெரியல, உங்களுக்கு கொடுக்க என்கிட்ட எதுவுமே இல்லைங்கும்போது ஏதாவது உங்கள் வீட்டில் உள்ளே இருக்கிறத எடுத்துகிட்டு வாங்கும்போது வெறும் அரிசி படைச்ச உமி தான் இருக்குது, அதை வச்சு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும்போது ஔவையார் என்ன சொல்கிறாங்க, எதே ஒன்று கொடுக்கும்போது அந்த அந்த அரிசியை படைச்சு அந்த உமியில இதெல்லாம் எடுத்துட்டு அரிசி அவங்களாம் கொடுக்குறத ஔவையார்கிட்ட கொடுக்குறாங்க. ஔவையார் என்ன பண்ணுறாங்க, ஔவையார் அப்போ தான் இவங்களோட உண்மையிலேயே அந்த பொண்ணு ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க, ரொம்ப செல்வத்தில் பின்தங்கி இருக்கிறாங்க, பண கஷ்டத்தில் வேதனைப்பட்டுட்டு இருக்கு, இவங்களுக்கு இதே உதவி செய்யணுன்ட்டு அப்போதான் இந்த பிள்ளையார் விரதத்தை பற்றி சொல்கிறாங்க. இந்த பிள்ளையார் ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையிலையும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த பிள்ளையார் விரதத்தை பற்றி அந்த அவை பாட்டி சொல்கிறாங்க. என்ன பண்ணோம், வந்து ஔவையார் என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு அவங்களால முடிஞ்ச அரிசி, அந்த பிச்சை எடுத்துகிட்டு வந்த அரிசியை அந்த பொண்ணுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா பிள்ளையார் விரதத்தோட மகிமையை சொல்கிறாங்க. எந்த மாதிரி பிள்ளையாரை வந்து கொழுக்கட்டை செஞ்சு இரவில் கொழுக்கட்டை செஞ்சு மனசார வேண்டிட்டு அவரை வேண்டிட்டு வந்தீங்கன்னா ஔவையார் பிள்ளையார் நினச்சி இந்த நாளில் வேண்டிட்டு வா, உனக்கு ரொம்ப நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, கொழுக்கட்டை செய்யணும்னா அரிசி மாவு இந்த மாதிரி வேணும். ஆல்ரெடி என்ன பண்ணாங்க, ஔவையார் கொடுத்த அரிசி கொஞ்சம் இருக்குது. சரி, அடுப்பை மூட்டுன்னா விறகு வேணும், விறகு இல்லை, விறகு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு வீட்டை விட்டு அந்த பொண்ணு சரி நைட்டு வேலையில தான், இரவு வேலையில தான் இந்த பூஜையை நைட்டு 12 மணிக்கு மேலே தான் இருக்கணும்னு அவ தெரிவிச்சதுனால என்ன பண்ணுது இந்த பொண்ணு நைட்டு வேலையில கிளம்புது. கிளம்பி போயிட்டு தூரத்தை எட்டி பார்க்குது, எதுவும் கண்ணுக்கு விறகும் கிடைக்கல, எந்த தீயும் தீ அடுப்பு மூட்டினா தானே, அடுப்பை மூட்டினா தான் நம்ம கொழுக்கட்டை செய்ய முடியும் அப்போ பிள்ளையாருக்கு. அதனால் கிளம்பி போகுது, வெளியே பார்க்குது, எந்த ஒரு விறகு எதுவுமே இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க, புங்க மரத்து மேலேயே புளி, அந்த புங்க மரமும் புளி மரமும் ஒன்றா சேர்ந்த மாதிரி ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்து மேலே ஏறி ஊரை தூரமாக பார்க்குறாங்க, ஏதாவது கண்ணு கிடைக்குதா, தீ இருக்குதா, அதை எடுத்து நம்ம விரவு எடுத்தாந்து விரவு இல்லைங்கிட்ட அந்த விரவை வச்சு கொழுக்கட்டை செய்யலாம்னு பார்க்குது. அப்போ என்ன பண்ணுது, தூரத்தில் ஒரு தீ எரிஞ்சிட்டு இருக்குது. அதை பார்க்குறாங்க. கிட்ட போக போக அது ஒரு மயானம், மயானத்தில் பொணை எரிஞ்சிட்டு இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா அந்த பிரேதம் எரிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்து அந்த பொண்ணு பயப்படல. சரி, நமக்கு தேவை மனசில் பிள்ளையார் நினச்சிட்டு, நமக்கு தேவை நம்ம அண்ணன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு அந்த பொணை எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த விறகு எடுக்க போகுது. அப்போ என்ன பண்ணுறாரு, வெட்டியா வந்து தடுத்து நிறுத்துற, யாருமா நீயே, பெண்ணா பேயா பிசாசா, யார் நீ, நல்லவளா கெட்டவளா, இப்படி போய் பணத்தை எரியிற விறகை கையில் எடுக்கிற என்னம்மா அது அப்படின்னு கேட்கும்போது, ஐயா ஐயா நாங்கள் வந்து ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கிறோம், இப்படி ஒரு அவ்வா வந்து எங்ககிட்ட இப்படி இரவு வேளையில் ஔவையார் விரதமும் பிள்ளையார் விரதமும் சேர்ந்து பிடிங்க, ரொம்ப சிறப்பாகும்னு என்கிட்ட சொன்னாங்க. என் குடும்பத்தில் இப்போதெல்லாம் போட்டுக்கூட நல்லா துணி இல்லை, சாப்பாடு இல்லை, அதனால் இந்த விரதம் இப்படி இருக்கலான்ட்டு எங்கள் கையில் விறகு இல்லை, அதனால் விறகு எடுக்க இங்கே வந்திருக்கேன், எனக்கு தீ மூட்டின விறகு வேண்டும் அப்படின்ட்டு கேட்கும்போது வெட்டி என்ன சொல்கிறோம், அவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு மண் சட்டியை எடுத்து விறகு தீ அவங்ககிட்ட இல்லை, தீ இதெல்லாம் போட்டு கொடுத்து அனுப்புனார். வீட்டுக்கு வர வழியில் அந்த புங்க இலையும் புளி மரத்து இலையும் பறிச்சுட்டு வராங்க. பிள்ளையார் நல்லா அருகம்புல் பிசைஞ்சு, இந்த மஞ்சள் பிள்ளையாரை அருகம்புல் சாத்தி, அந்த பிள்ளையாரை நல்லா அந்த மஞ்சளால் பிசைஞ்சு பிள்ளையார் சாத்திடுறாங்க. அப்போ உட்கார்ந்து கொழுக்கட்டை செய்ய உட்கார்றாங்க. அடுப்பில் வெட்டியானம் கொடுத்த விறகு அந்த தீ மூட்டி கொழுக்கட்டை செய்யணும்னா ஏதேவது ஒரு உருவம் வேணும், ஏதாவது ஒரு உருவம் வேணும். அதனால அவங்க என்ன செய்கிறாங்க, அதுக்கு உதவிய ஔவையாரோட உருவத்தையும் அந்த ஔவையார் உருவத்தை மனசில் நினச்சிக்கிட்டு அவங்க அது என்ன பண்ணாங்க, அந்த பிணை மாதிரி அந்த பிணை எரிஞ்சிக்கிட்டு இருந்ததுனால தானே நமக்கு தூரத்துலேருந்து மரத்து மேலேருந்து எட்டி பார்த்ததுனால நமக்கு அந்த இது தெரிஞ்சுது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், பிணை மாதிரி ஒரு உருவம், கொழுக்கட்டையில் பிணை மாதிரி ஒரு உருவமும், அந்த வெட்டியை தான் நமக்கு ஹெல்ப் பண்ணாரு, அந்த வெட்டியை மாதிரி ஒரு உருவமும் செஞ்சு அந்த கொழுக்கட்டை வச்சு படைக்கிற கொழுக்கட்டை மாதிரி அந்த மாவுல செஞ்சு கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு எடுத்து விநாயகருக்கு படைச்சு இரவு வேளையில அந்த பொண்ணு இந்த பிள்ளையார் விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வருது. அப்ப நாளுக்கு நாள் அவங்க சம்பாதிக்கிறதால தொழில் லாபம் அதிகமாயிட்டே வருது. அப்ப இவங்க பெரிய செல்வந்தரா ஆகி போயிடுறாங்க. அனைவரும் நல்லா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த ஐந்து அண்ணன்மார்களும் நல்லா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நல்ல செல்வந்தரா ஆயிடுறாங்க. பொண்ணுக்கு நல்ல இடமா பார்த்து மணம் முடிச்சு வைக்கிறாங்க. இந்த பொண்ணு மிகப்பெரிய செல்வந்தரா மாதிரி வேற வீட்டுக்கு போயிருது. பணம் வந்துட்டா எல்லாம் கம்மனா இருப்பாங்க. பிள்ளையார் விரதத்தை இவங்க அண்ணன் வீட்டில் விட்டுறாங்க. இந்த விரதத்தை விட்டுட்டு செல்வ செருக்கில்.